புண்யகந்தாம் ஸுப்ரஸந்நாம் ப்ரஸாதாபிமுகீம் ப்ரபாம் நமாமி சந்திரவதனாம் சந்திராம் சந்திரசஹோதரீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களே, ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமம் சந்திர சகோதரி என்பது. ஆண்டாள் நாச்சியார் நாச்சியார் திருமொழியிலே அற்புதமான ஒரு பாசுரம் பாடினாள். அதை நீங்களும் அறிவீர்கள். நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். நூறு தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ. அதாவது இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றா, திருமாலிருஞ்சோலையில் எழுந்தருளி இருக்கிறாரே கள்ளழகர், அந்த பெருமாள் நாறு நரும் பொழில், நாறு என்றால் கமழ்கின்ற, நரும் பொழில் அதாவது வாசனை கமழ்கின்ற, நாறு நரும் பொழில் வாசனை கமழக்கூடிய சோலைகள் சூழ்ந்த மாலிருஞ்சோலை நம்பிக்கு, திருமாலிருஞ்சோலையிலே கோவில் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மங்கள குணங்களும் நிறைந்தவரான கள்ளழகருக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். நூறு அண்டா வெண்ணெய் சமர்ப்பிப்பதாக வாயார பிரார்த்தித்து கைங்கரியம் பண்ணுகிறேன். நூறு தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன். நூறு அண்டால அக்கார வடிசில் அதுவும் சமர்ப்பிப்பதாக வாயால் சொல்கிறேன். ஏன்னா ஆண்டாள் இருந்த பக்தி பரவச நிலையில பிசிக்கலா நூறண்டா வெண்ணெய் நூறண்டா அக்கார வடிசில் தயாரித்து சமர்ப்பிப்பதுன்னா அது சாத்தியம் இல்லதானே. ஆகையினால அதை சமர்ப்பிக்கிறேன்னு வாயால சொன்னா. சொல்லிட்டு ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ, அந்த பகவான் இதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமே. அப்படி அவன் ஏற்றுக்கொண்டால் இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் ஒன்று நூறாயிரமா கொடுத்து பின்னும் ஆளும் செய்வன். தென்றல் மணங்கமழும் திருமாலிருஞ்சோலைதன்னுள் நின்றபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படியிலே. அந்த பெருமாள் இதை ஏத்துண்டார்னா அவர்கிட்ட கைமாறா இதை கொடு அதை கொடுன்னு கேட்க மாட்டேன். ஆஹா இதை ஏத்துண்டாரே ஒன்று நூறாயிரமாக இப்ப இதை கைங்கரியம் பண்ற பாக்கியத்தை கொடுத்தாரு இல்லையா, இந்த நூறண்டா வெண்ணெய் நூறண்டா அக்கறை விடிசில் ஏத்துண்டாரு இல்லையா, இதுக்கு பெருமாள்கிட்ட என்ன பிரதிபலன் கேட்பேன்னா இது போல நூறாயிரம் மடங்கு மீண்டும் மீண்டும் சமர்ப்பித்து கைங்கரியம் பண்ணி உனக்கே தொண்டு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடு. அப்ப த கைங்கரியத்தையே தான் அவனிடம் மீண்டும் பிரார்த்திப்பேனே ஒழிய வேறு எந்த பலனையும் பகவான்கிட்டேந்து எதிர்பார்க்க மாட்டேன்னு சொல்லி இந்த நூறண்டா வெண்ணெய் நூறண்டா அக்கார வடிசில் கள்ளழகருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்னு ஆண்டாள் விரும்பினாள். ஆனா ஆண்டாள் காலத்துல அவளால செய்ய முடியல.
பின்னாடி ராமானுஜர் திருவரங்கத்திலே நாச்சியார் திருமொழியை தம்முடைய சீடர்களுக்கெல்லாம் உபதேசம் செய்து வந்தபோது இந்த பாசுரத்தை சேவிச்சாராம். அப்ப ராமானுஜர் கண்கள்லேருந்து கண்ணீர் வந்ததாம். ஐயோ, நம்ம நாச்சியார் இந்த மாதிரி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டா, சரி அவள் காலத்துல அது சாத்தியம் இல்லாம போயிடுத்து, அதுக்காக அதை அப்படியே விட்டுட முடியுமா, அதை எப்படியாவது நிறைவேற்றி வைக்க வேண்டும்னு நினைத்தாராம் எம்பெருமானார் ராமானுஜர். அதனால ராமானுஜர் என்ன பண்ணாராம், அந்த கைங்கரியத்தை நாம எடுத்து செஞ்சிருவோம்னு நேரா ஸ்ரீரங்கத்திலேருந்து காலக்ஷேபம் அந்த பாசுரத்தை பூர்த்தி பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்திலேருந்து நேரா கிளம்பினார். கிளம்பி திருமாலிருஞ்சோலை அழகர் மலைக்கு போனார். நூறண்டா வெண்ணெய் நூறண்டா அக்கார வடிசில் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார். எல்லாம் அந்த கைங்கரியம் ஆண்டாள் ஆசைப்பட்டபடி சமர்ப்பிச்சுட்டு அத்தோடு ராமானுஜர் நிற்கல, நேரா ஸ்ரீவில்லிபுத்தூர் போனாராம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் ஆண்டாள் நாச்சியாரை சேவிச்சு, அம்மா இப்போ உனக்கு திருப்தியான்னு கேட்டாராம். உடனே ஆண்டாள் அப்படியே மனமுருகி, நம் கோயில் அண்ணனோ, நீங்கள் எனக்கு அண்ணனோ என்று கேட்டாளாம். ஏன்னா பொதுவாக ராமானுஜர் காலத்தின் அடிப்படையில் பார்த்தால் ஆண்டாள் காலத்தால் முற்பட்டவள், ராமானுஜர் காலத்தால் பிற்பட்டவர். ஆனாலும் கூட அவர் பண்ண இந்த கைங்கரியத்தை பார்த்துட்டு ஆண்டாள் சொன்னா, ஒரு அண்ணன் தான் தங்கைக்காக சீர்வரிசை செய்வார், எனக்காக அது போல நீங்க அழகருக்கு சீர்வரிசை செஞ்சிருக்கள், நீங்கள் எனக்கு அண்ணனோ என்று கேட்டாள். அன்று முதல் கோயில் அண்ணன் என்ற ஒரு திருநாமமே ராமானுஜருக்கு ஏற்பட்டது. கோதாகிரஜர் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். ஏன் ஆண்டாளை சொல்லும் போதும் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே என்று சொல்லக்கூடிய வழக்கம் இன்றளவும் இருக்கிறது. இப்ப ஆண்டாள் நாச்சியார் சொன்னாலாம், ஆண்டாளும் மகாலட்சுமியின் அவதாரம் தான். இப்ப நாம பூமி தேவியின் அம்சம் தானேன்னு இதுல யோசிக்க வேண்டாம். ஏன்னா ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவாள்லாமே இன்டர்ன் மகாலட்சுமியின் வெவ்வேறு வடிவங்கள் தான். அதனால ஆண்டாள் நாச்சியார் மகாலட்சுமி சொன்னாலாம், நான் முத முதல்ல திருப்பார்கடல்ல இருந்து ஒரு அவதாரம் பண்ண, பார்க்கடல் சமுத்திரராஜனுக்கு மகளாக. அப்போ ஒரு நல்ல சகோதரன் சந்திரன் எனக்கு சகோதரனா கிடைத்தான். சந்திரனை பொறுத்தவரை அமுதை பொழியும் நிலவாக எல்லார் மனங்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறான். அந்த சந்திரனோடு மகாலட்சுமி பார்க்கடல்லேருந்து தோன்றினதுனால சந்திர சகோதரி என்றே தாயாரையும் சொல்கிறோம். அதனால ஆண்டாள் சொன்னாலாம், எனக்கு அப்ப கிடைச்ச ஒரு சகோதரன், அதுக்கப்புறம் நான் எந்த அவதாரம் எடுத்தாலும் ஒரு நல்ல சகோதரனே கிடைக்கலன்னாலாம். ஏன்னா நானா யோசிச்சு பாருங்களேன், இப்போ சீதையாக அவதாரம் பண்ணா சகோதரனே கிடையாது, ருக்மிணியா அவதாரம் பண்ணா அஞ்சு சகோதரர்கள், ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேசன், ருக்மமாலி. என்ன பண்றது, அஞ்சு சிடுமூஞ்சியா இருக்கு. அதனால அது சரியா அமையாம இருந்தது. ஆனா ஆண்டாளா அவதாரம் பண்ணப்போ அவதார காலத்தில் ஒரு சகோதரர் அமையாவிட்டாலும் இப்போது கிடைத்து விட்டீர்களேன்னு மகிழ்ந்தாளாம். அதனால பிராட்டிக்கு சகோதரர்கள்னு ரெண்டு பேரை சொல்லணும்னா, ஒண்ணு சந்திரன், திருப்பார்கடல் மகளாக தாயார் அவதரித்த போது தாயாருக்கு முன்பே பார்க்கடல்லேருந்து சந்திரன் தோன்றிவிட்டான். அதுக்காக அதுக்கு முன்னாடி சந்திரன் இல்லையான்னு ஒருத்தர் கேட்டார். இல்ல, உலகை படைக்கும் போது தன் உள்ளத்திலேருந்து பகவான் சந்திரனை படைச்சுட்டான். அந்த சந்திரனுக்கு ஒரு அவதாரம், ஒரு பிறப்பு என்பது பார்க்கடல்லேருந்து ஏற்படும்படி பகவானுடைய சங்கல்பம்.
அதே போலதான் லக்ஷ்மியும் முன்னாடியே இருக்கா. ஆனா ஒரு அவதாரம் பாற்கடலுக்கு மகளாக வந்து தோன்றுகிறாள். க்ஷீர சமுத்திரராஜ தனையா என்று பாற்கடலுக்கு மகளாக வந்து அவள் தோன்றினாள். அப்ப அந்த அவதாரத்துல சந்திரன் அண்ணனானான். இன்னைக்கும் நாம அதனாலதான் சந்திர மாமான்னு சொல்றோம் சந்திரனை. ஏன்னா நமக்கு அம்மா மகாலட்சுமி, அவளுக்கு அண்ணன் சந்திரன், அதனால நமக்கு சந்திரன் மாமாவாயிட்டாராம். அதனால அம்புலி மாமா என்றெல்லாம் கூட சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கிறது அல்லவா? அப்படி சந்திரன் ஒரு சகோதரன்னா, அதுக்கப்புறம் அதே நாச்சியார் ஆண்டாளாக அவதரித்த போது ராமானுஜருங்கிற சகோதரர் பின்னாடி கிடைத்தார்னு வரலாறு. ஆக மொத்தம் ரெண்டு சகோதரர்கள் பேர் சொல்லிக் கொள்ளும்படி கிடைச்சுட்டா. அதுல முதல்ல அவதார கிரமப்படி முதல்ல கிடைச்ச சகோதரன் யாருன்னா சந்திரன். அதனாலதான் தாயாருக்கே சந்திர சகோதரி, சந்திரனுக்கு சகோதரியாக தோன்றினவள் என்று திருநாமம். அதுதான் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமமாக அமைந்துள்ளது. அப்ப தாயாரே செலக்ட் பண்றா போல இருக்கு, சில செலக்டட் பீப்புளை எனக்கு நல்ல சகோதரர்களாக இருக்கும்படியாக தேர்ந்தெடுத்து அனுகிரகம் பண்றா. ராமானுஜருக்கு பண்ணது போல முன்பு சந்திரனுக்கும் பண்ணியிருக்கிறாள்னு புரிகிறது. இந்த ஐம்பத்தொன்பதாவது திருநாமம் சந்திர சகோதரி, இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். சகோதிதா சந்திரமசாவதாரே க்ஷீராப்திதோயா மதிதாத்சுராணாம் ரசாயனாயேதி பரேண சந்திர சகோதரி தேன ரமேரிதேயம் என்று விளக்க உரை வழங்கியிருக்கிறார். திருப்பார்கடல்லேந்து தோன்றும் போது சந்திரனோடு தாயாரும் தோன்றியதாலே சந்திர சகோதரி ஐம்பத்தி ஒன்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாரையும் அவளுடைய அண்ணனான ராமானுஜரையும் தியானித்துக் கொண்டு அந்த அண்ணன் தங்கை சேர்த்தியை மனதில் வைத்துக் கொண்டு சந்திர சகோதரியை நமஹா, சந்திர சகோதரியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் அண்ணன் தங்கை உறவு, கூட பிறந்தவர்கள் சிப்ளிங்ஸ், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கையா இருக்கலாம், அண்ணன் தங்கையா இருக்கலாம், அல்லது அக்கா தம்பியா இருக்கலாம், இந்த உறவுகள் நன்கு பலப்பட்டு குடும்ப ஒற்றுமை நிலைத்திருக்கும்படி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.